ஓம் சாய்ராம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் இப்போ போகிற இப்போ சொல்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம சாய் சச்சரிதத்தில் பாபா பொங்கல் அன்னைக்கு மேகா தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ண நிகழ்ச்சி தான் நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அதை விட இன்னொரு ரகசியமான செய்தியை நான் உங்களோட பகிர்ந்துக்கினேன். இந்த விஷயம் எப்போ நடந்ததுன்னா, அதே சங்கராந்தி சங்கராந்தி தினம், பொங்கல் அவங்க கொண்டாடுற தினம் தான். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பாபா எப்படி பொங்கல் கொண்டாடினார் என்பதை பார்க்கலாமா? அதை தான் நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். முழுவதும் பாருங்கள். இது எதில் வருதுன்னா கபர்டே டைரியில் வரும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சங்கராந்தி தினத்தை தில் சங்கராந்தி தினமாக அவங்க கொண்டாடி இருக்கிறாங்க. கபர்டே என்ன பண்ணுவார், காலையிலேயே தூங்கி எழுந்துப்பார். எனது வழிபாட்டு முறைகளை பூர்த்தி செய்தேன். ராமமாருதி, பாபு சாஹேப் ஜோக் ஆகியோருடன் ரங்நாத்தின் யோக வசிஷத்தை வாசிப்பதற்காக அமர்ந்தேன். சாய் மகராஜ் வெளியே கிளம்பி செல்வதையும் கிளம்பி செல்வதை தரிசித்த பின் நாங்கள் அதனை தொடர்ந்து படித்தோம். அவர் மசூதிக்கு திரும்பி வந்த பின் நான் மசூதிக்கு சென்றேன். தனது குளியலுக்கு அவர் ஏற்பாடு செய்து கொண்டிருப்பதைக் கண்டேன். எனவே நான் திரும்பி எனது இருப்பிடத்திற்கு வந்து இரண்டு கடிதங்களை எழுதிவிட்டு மசூதிக்கு மீண்டும் சென்றேன். சாய் மகராஜ் என் மீது மிகவும் அன்புடன் இருந்தார். பாபு சாஹேப் ஜோக் அவருக்காக கொண்டு வந்த தில்குல் தில்குலை எனக்கு கொடுத்தார். பல்வந்துக்கும் அதனை கொடுத்தார். அன்றைக்கு மேகாவோட உடல்நிலை நன்றாக இல்லாததால் மதிய ஆரத்தி சற்று தாமதமானது. அன்று தில் சங்கராந்தி தினமானதால் மக்கள் கொண்டு வந்து பரோஸ் என்னும் நெய்வேதிய உணவும் தாமதமானது.
நாங்கள் திரும்பி வந்தபோது மதிய உணவு உட்கொண்டோம். அப்போது மணி நான்கு மணி தான் ஆயிடுச்சு. மத்தியானம் நாலு மணிக்கு தான் நாங்கள் மத்தியான உணவே சாப்பிட்டோம். தீட்சத் ராமாயணம் படித்தார். ஆயினும் இன்று நாங்கள் அதிகம் படிக்கவில்லை. மாலையில் சாய்பாபாவிடம் நான் சென்றபோது அவர் ஒருவரையும் அனுமதிக்கவில்லை. எனவே நான் பாபு சாஹிப் ஜோக்கி இருப்பிடத்திற்கு திரும்பினேன். மாலை நமஸ்காரத்துக்குரிய நேரத்துக்கு மீண்டும் சென்றேன். கண்டாவிலிருந்து தாசில்தார் வந்திருந்தார். அவர் வழக்கமான நடைமுறைகளையும் படிப்படியாக பழக்கப்பட்டுள்ளார். குப்தா என்பவர் தனது தம்பியுடன் குடும்பத்தினருடன் இன்று சீரடி வந்திருந்தார். அவருடைய நண்பரான தானாவை சேர்ந்த பாபா குப்தேவும் தூரத்து உறவினர் என்று கூறுகிறார். நான் அவருடன் பேசிக்கொண்டிருந்தேன். மாலையில் சேக்காரத்தின் போது பீஷ்மாவின் பஜனையும் தீட்சத்தின் ராமாயணம் ஆகியவை நடந்தேறியது. சிறிய அளவாக இருந்தபோதும் நாங்கள் அனைவரும் இன்று மகா சங்கராந்தியை சிறப்பாக கொண்டாடினோம். பாபா இன்று மகிழ்ச்சியுடன் இருந்தார். ஆனாலும் மாலை நேரத்தில் எங்களை அனுமதிக்கவில்லை. அது ஏன் என்று எங்களுக்கு புரியவில்லை. ஆனால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன்.
சார், இப்போ நாம் பார்த்தது பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த பொங்கல் திருவிழா அன்று பாபா எந்த மனநிலையில் இருந்தார் என்பதை நாம் தெளிவாக பார்த்தோம். உண்மையிலே பாபா அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கிறார். ஆனால் ஈவினிங்கு நம்மளுடைய கபர்டேவே அவர் சேர்க்கலை, யாரையும் உள்ளே சேர்க்கலை, எல்லாம் வெளியவே நில்லுங்க, எல்லாம் அப்படி போயிடுங்கன்ட்டார். அவங்க பாபா சொன்னால் தான் உள்ளே போவாங்க யாராக இருந்தாலும். அன்னைக்கு மதியான ஆரத்தியே கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிச்சது. காரணம் என்னென்னா, மேகாவுக்கு உடம்பு சரியில்லை அன்னைக்கு. அது நல்லா க்ளீனாக தெரியுது இதில் நமக்கு. மேகாவுக்கு அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. மதியானம் ஆரத்தி லேட்டாக ஆரம்பிச்சது. அதே மாதிரி பரோஸ் என்னும் நைவேத்திய உணவு, அதை மக்கள் எல்லாரும் எடுத்தாந்து படைப்பாங்களாம். அன்னைக்கு கொஞ்சம் தாமதமாயிருக்கு. அந்த பொங்கல் சங்கராந்தியில் அன்றைக்கி ரொம்ப பேர் இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். இருந்தாலும் நாங்கள் அனைவரும் சந்தோஷமாக அந்த பொங்கலை கொண்டாடணும்னு சொல்லி கபர்டே வந்து இதில் நமக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறார்.